அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்றைய தலைப்பு, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு பெண்கள் முகத்தை மறைக்கக்கூடாது. இவ்விரு வசனங்களும் அத்தியாயம் 24 வசனம் 31, அத்தியாயம் 33 வசனம் 59 பெண்களின் ஆடைகளுக்கான வரம்புகளை பற்றி பேசுகின்றன. பெண்கள் தமது ஆடைகளுக்கு மேல் ஹில்பாப் என்ற மேலங்கியை அணிய வேண்டும் என்று வசனம் 59 அத்தியாயம் 33 கூறுகிறது. பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் என்று கருத்துடையோர் இந்த வசனத்தை தங்களின் முக்கியமான ஆதாரங்களில் ஒன்றாக கருதுகின்றனர். ஹில்பாப் என்பது முகத்தை மறைக்கும் ஆடை என்று இவர்கள் கொடுக்கும் விளக்கமே இந்த வாதத்திற்கு அடிப்படையாகும். ஹில்பாப் என்ற சொல்லுக்கு அகராதி நூல்களில் தலை மீது போட்டுக்கொள்ளும் கிமார் எனும் முக்காட்டை விட பெரிய துணி என்றும், ஆடைக்கு மேல் போர்த்தி கொள்ளும் மேலங்கி என்றும், வேட்டி போன்ற ஆடை என்றும், உடலை முழுமையாக மறைக்கும் ஆடை என்றும் பல அர்த்தங்கள் உள்ளன. பெண்கள் தமது முகத்தை உள்பட அனைத்து உறுப்புகளையும் மறைத்து கொள்ள வேண்டும் என்ற கருத்துடையோர் உடல் முழுவதும் மறைக்கும் ஆடை என்ற அர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வாதிடுகின்றனர். ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருந்தால் குறிப்பிட்ட இடத்தில் எது பொருத்தமான அர்த்தம் என்று கவனித்துதான் அதற்கு பொருள் செய்ய வேண்டும். அகராதியில் இருக்கிறது என்பதற்காக நாம் விரும்புகின்ற ஒரு அர்த்தத்தை செய்யக்கூடாது. அந்த அடிப்படையை அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. இவ்வசனத்தில் அத்தியாயம் 33 வசனம் 59 பயன்படுத்தப்பட்டுள்ள ஹில்பாப் என்ற சொல்லுக்கு முழு உடலையும் மறைக்கும் ஆடை என்று பொருள் செய்ய முடியாது. தலையில் போட்டு மார்பில் தொங்கவிடும் ஆடை என்ற அர்த்தம்தான் செய்ய வேண்டும். இப்படிதான் பொருள் செய்ய வேண்டும் என்று இவ்வசனமே நமக்கு வழிகாட்டுகிறது. முக்காடுகளை தொங்க விடுமாறு கூறுவீராக, அவர்கள் அறியப்படவும் தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்கவும் இது ஏற்றது என்று இவ்வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஜில்பாப் எனும் ஆடை இரண்டு அம்சங்களை கொண்டது என இவ்வசனத்தில் கூறப்படுகிறது. ஜில்பாப் அணிவதால், ஜில்பாப்னா ஜிப்பான்னு நினைக்கிறேன், ஜில்பாப் அணிவதால் பெண்கள் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள் என்பது முதல் விஷயம். அவர்கள் அறியப்பட வேண்டும் என்பது இரண்டாவது விஷயம். ஜில்பாப் எனும் மேலங்கி ஆண்களால் பெண்கள் தொல்லைக்கு உள்ளாவதை தடுக்கும் வகையிலும் இருக்க வேண்டும். அவர்கள் யார் என்று அறியப்படும் வகையிலும் இருக்க வேண்டும் என்பதுதான் மேற்கண்ட வசனத்தில் உள்ள இரு அம்சங்கள். பொதுவாக பெண்கள் தமது மார்பகங்களை எடுப்பாக காட்டுவதுதான் ஆண்களால் அவர்கள் தொல்லைப்படுத்தப்படுவதற்கு முதல் காரணமாக உள்ளது. ஆடை அணிந்த பின் மார்பகங்கள் மீது மேலங்கியை போட்டுக்கொண்டால் அந்த நிலை நீங்கிவிடும். அதே நேரத்தில் முகத்தின் மீது மேலங்கியை போட்டுக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு போட்டுக்கொண்டால் அவர்கள் அறியப்படுவது அவசியம் என்ற இரண்டாவது அம்சம் அடிபட்டு போய்விடும். யார் என்று அறியப்படும் வகையில்தான் பெண்களின் ஆடை இருக்க வேண்டும் என்று இவ்வசனம் தெளிவாக கட்டளையிடுகிறது. ஒருவர் யார் என்று அறியப்படுவதற்கு முகம் திறப்பது அவசியமாகும். ஒருவர் யார் என்று அறிவதற்கு முகத்தை திறந்து காட்டுவது அவசியமாகும். முகத்தை வைத்து தான் இன்னார் என அறிய முடியும். முகத்தை வைத்து தான் யார், அவங்க யாருன்னு அறிய முடியும். அதனால தான் அந்த வசனம் வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். அத்தியாயம் 24 வசனம் 31இல் நமது முக்காடுகளை மார்பில் மேல் போட்டு கொள்ளட்டும் என்று சொல்லப்படுவதும் இதையே குறிக்கிறது. அதான் அல்லாஹ் வந்து ஒருத்தவங்க முகத்தை மறைச்சிட்டாக்கா அந்த முகத்தில் உள்ள மனிதர் யாருன்னு மற்றவர்களுக்கு தெரியாது. அதனால் நம்மளுடைய உடலை மட்டும்தான் அல்லாஹ் மறைக்க சொல்லியிருக்கானே வழிய முகத்தை மறைக்க சொல்லலை. அதனால தான் அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை பெண்களுக்கு அல்லாஹ் இறக்கியிருக்கான். இதை அதிக மக்கள் புரிஞ்சிக்காமல் ஹிஜாபுன்னா கண்ணை மட்டும் காட்டணும், மற்றதெல்லாம் மூடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான கருத்து முஸ்லீம் பெண்களுக்கிடையே அதிகமாக இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் கூடுமான மட்டும் நீங்கள் கண்ணை காட்டாமல் உங்கள் முகத்தை இந்த மாதிரி ஹிஜாப் போட்டு நீங்கள் மறைத்து மற்றதை ஃபேஸை காட்டி உங்களை யாருன்னு அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் உங்கள் கண்ணை காட்டினீங்கன்னா உங்கள் கண்ணில் உள்ள அந்த ஒரு படியான கவர்ச்சி கூட மற்றவர்கள் மனதில் இவங்க யார், இந்த கண்ணு அழகாக இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் பெண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் முகத்தை திறந்து உங்களுடைய பணியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு தான் நம்ம செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது அனைத்து பெண்மணிகளும் புரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.